நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத்தில் பெண்களின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து அகமதாபாத்தில் உள்ள நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி அளிக்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய மணிநகர் அப்படின்ற இடத்துல தான் இருக்கும். இங்கே காக்கும் கரங்கள் அப்படின்ற ஒரு சேவை நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வந்து பல்வேறு பெண்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை வந்து 2008லேருந்து அவங்க செய்துட்டு வராங்க. தற்போது நம்மிடையே அந்த நிறுவனத்துடைய, அதாவது காக்கும் கரங்களுடைய தலைவியாக இருக்கக்கூடிய விமலா ராஜா அவங்க இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசலாம். வணக்கம். காக்கும் கரங்கள் எதற்காக தொடங்கப்பட்டது? நீங்கள் என்ன மாதிரியான உதவிகளை அதில் செஞ்சுட்டு வரீங்க?
தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு நிறுவனத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது சின்னதாக தான் ஆரம்பித்தோம். முதல் முதல்ல கொடுக்கப்போ ஒரு மிஷின், தையல் மிஷின் இல்லாதவங்க அதை பார்த்து இன்னும் நிறைய பேருக்கு செய்யலாம் அப்படின்னு எங்கள் கூட சேர்ந்த அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்கவுங்க கை டொனேஷன் போட்டு செய்ய ஆரம்பித்தோம். அது இப்படியே பார்க்குறவங்க மூலியமாகவே வளர்ந்து ஒரு மிஷின் ரெண்டு மிஷின் கொடுத்தது, ஒரு கிரைண்டர் ரெண்டு கிரைண்டர் 10 20ன்னு கொடுக்குற அளவுக்கு இப்போ நன்கொடையாளர்களை எங்களை தேடி வந்து இதில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் இது வளர்ச்சி அடையும்.
காக்கும் கரங்கள் என்ன மாதிரியான உதவிகளை பெண்களுக்கு செஞ்சுட்டு வராங்க?
இந்த மாதிரி எல்லா உதவியும் பண்ணுறாங்க. மெயினாக பசங்களுக்குன்னு பார்த்தா எஜுகேஷன்லேருந்து அவங்க திருமணம் வரைக்கும் பண்ணி தராங்க. அது வரைக்கும் நான் வந்து ரொம்ப ஷார்ட் டைமில் இவ்வளோ பெருசாக அப்படின்னா இவ்வளோ பசங்களை படிக்க வைக்கிறதும், அதுவும் இல்லாமல் கல்யாணம் தேவையும், அது தேவையான ஆளுங்களுக்கு முழுக்க தேவையான பண்ணி பார்க்குறது இவங்க தான். அதுவும் லேடிஸாக இருந்து நடத்துறதுன்றது ரொம்பவே ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். பசங்களுக்கு பண்ணுறாங்க, அதுவும் இல்லாமல் லேடிஸ்க்கு பண்ணுறாங்க. லேடிஸ் தமிழுக்காரங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்தால் வா இல்லைன்னு சொல்லி யாரும் அனுப்பிச்சதே கிடையாது.
என்ன மாதிரியான கோரிக்கைகளை ஒவ்வொரு முறையும் இந்த தேர்தலில் நீங்கள் முன் வச்சுட்டு வரீங்க? ஒரு பெண்களாக, ஒரு பொதுமக்கள்ல இருந்து தனியாக பெண்களாக நம்ம ஒரு சில விஷயங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம், இந்த தேர்தலில் இது கிடைக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் இந்த தேர்தலில் நீங்கள் எதிர்நோக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் என்ன?
எங்களுக்கு பெண்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் கிடைச்சா நல்லாயிருக்கும். இங்கே வந்து நிறைய தமிழ்காரவங்க இருக்கிறாங்க. 60 வயசுக்கு மேலே இருக்கிற முதியோருங்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து முதியோர் பென்ஷன் கிடைக்கிது. ஸோ இங்கேயும் வந்து முதியோர் பென்ஷன் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். ஆனால் வந்து அதை வாங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அங்கே போனோம்னா இந்த பிரச்சனை இருக்குது, பேரில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. ஒரு 10 முறை 15 முறை நடக்கிறாங்க, ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் ஒரு பையன் இருந்தால் கொடுப்போம், 2 பசங்க 3 பசங்க இருந்தாலாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து இருக்கிறவங்க என்ன யோசிக்கிறாங்க, 2 பசங்க இருந்தாலும் 3 பசங்க இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு மருந்து செலவு, கை செலவு, அதுக்கெல்லாம் காசு. ஸோ எங்களுக்கு முக்கியமாக வந்து என்னோடய கோரிக்கை என்னன்னாக்கா, இந்த முதியோருங்களுக்கெல்லாம் பென்ஷன் வந்து எல்லாருக்கும் ஸ்டார்ட் பண்ணிடணும். பையன் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி எல்லாருக்கும் அவங்க மருந்து செலவுக்கு இங்கே கொடுக்குற மாரி இந்த குஜராத்திக்காரவங்களுக்கும் அதே தான், ஒரு பையன் இருந்தால் தான் முதியோர் பென்ஷன் கிடைக்குது. ஆனால் பொதுவாக எல்லாருக்கும் முதியோர் பென்ஷன் தமிழ்நாட்டில் கொடுக்குற மாரி கொடுத்தா நல்லாயிருக்கும். அந்த கோரிக்கையை தான் நாங்கள் மெயினாக வைக்கிறோம்.
மகளிருக்கு வந்து உதவி செய்கிறாங்க. நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் வரல. அது இந்த பொருளாதார வசதி தான் கொஞ்சம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இப்போ தான் உதவி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்க அரசாங்கம், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தையல் மிஷின் கொடுக்கறதுக்கு லோன் கொடுக்குறாங்க, அந்த மாதிரியெல்லாம் கொடுக்குறாங்க. இப்போ அது வந்து நம்ம வந்து நம்ம தமிழாளுங்களுக்குங்கிறது வந்து இனிமே தான் வந்து நாங்கள் அதை வந்து நாங்கள் எங்கள் காக்கும் கரங்கள் மூலிமா அதை வந்து பிரபல்யப்படுத்தி நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அதை இது பண்ணி அப்ளை பண்ணி நாங்கள் வந்து அவங்களுக்கு சேவை செஞ்சு கொடுக்கணுன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
பெண்களுக்கு 1000 ரூபாய் அப்படின்றது உதவித்தொகையை வந்து கொடுத்துட்டு வராங்க, ஊக்கத்தொகை அப்படின்றது கொடுத்துட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரியான ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவும் ஃபாலோ பண்ணுது, இப்போ தெலுங்கானாலையும் அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, மற்ற மாநிலங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. இப்போது பாஜகவும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் பல மாநிலங்களில் வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்போது குஜராத்தில் இது மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்னு உங்களோட மைண்டில் ஏதாவது தோணியிருக்கா? அது
வந்தால் நல்லா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாங்கள் எல்லாத்தையும் தாண்டி நிம்மதியாக இருக்கோமேன்ற ஒரு நினப்புலையே தான் நாங்கள் இருக்கோம். இனாமெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி 1000 ரூபா வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குதான், இல்லைன்னு இல்லை. தமிழ்நாட்டில் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் கொடுத்தா நல்லாயிருக்கும் தான், அதையும் தாண்டி சேஃபாக இருக்கோமே அப்படிங்கிற ஒன்று தான் எங்களுக்கு.
தெரியும் பெண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அவங்க கையில் இந்த மாதிரி ஒரு பணம் இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன எப்படி யோசிக்கிறீங்க இந்த மாதிரியான ஸ்கீம்?
ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நாங்கள்லாம் சந்தோஷப்படுவோம் இந்த ஒரு ஹெல்ப் கிடச்சுன்னா. ஏன்னா பெண்கள் எவ்வளோ இருந்தாலும் எல்லோரும் வேலைக்கு போகிறாங்கன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் பேர் வீட்லேயும் இருக்கிறாங்க. ஸோ அந்த 1000 ரூபாய் கொடுத்தாக்கா அவங்களுக்கெல்லாம் வந்து என்னது ரொம்ப ரொம்ப ஸோ அவங்களுக்கு ஏதாவது நினைச்ச பொருளை வாங்கலாம் கொள்ளலாம். ஆனால் அதை நாங்கள் எதிர்பார்க்கல, இருந்தாலும் மற்ற ஸ்டேட்லெல்லாம் கொடுக்குற மாரி இங்கேயும் கொடுத்தாக்கா எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
பட் குஜராத்தில் நம்ம ஒரு 2வது தலைமுறை 3வது தலைமுறையாக நம்ம இருக்கோம். அப்போ இந்த சூழலில் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, அதை நீங்கள் பெண்களாக எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த சொல்லுங்கள்.
அரசியலுன்றது இங்கே நாங்கள் பார்க்கவே இல்லை. நாங்கள் அரசியல் தான் இருக்குன்று சொல்லவே மாட்டோம். அந்த மாதிரி ஒரு பிரச்சாரம் இங்கே கிடையாது. அதுவும் இல்லாமல் பிரச்சாரம்ன்ற இருந்தால் ஒரு 4 பேர் கூட்டி பேசினா கூட யாருமே அங்கே கண்டுக்க மாட்டாங்க. பாஜக, bjp இல்லை காங்கிரஸ் இதுன்னு இல்லை, உங்கள் இஷ்டம். அதுக்கு ஓட்டுக்கு காசும் கிடையாது இங்கே. அந்த ஓட்டுக்கு நீங்கள் சுயமரியாதையோடு போய் போட்டு வரலாம். அதே மாதிரி இங்கே ஆட்டோ வந்து நீங்கள் கூட்டிகிட்டு போனோம் இவங்கெல்லாம் இல்லை, இருக்க ஹெல்பிங் யார் முடியாதோ அவங்க போய் போடலாம். மித்தபடி யாருக்கு போடணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க போய் தாராளமாக போட்டு வரலாம். இங்கே அதுக்குன்னு ஒரு பெரிய க்யூ இல்லை, பசங்க இருக்கிறவங்க இந்த க்யூ அந்த க்யூ, விஐபி க்யூ, விஐபிக்குன்னு தனி, நார்மல் பர்சனுக்குன்னு தனி, அவங்கவுங்க அவங்கவுங்க ரெஸ்பெக்டோடு போய் போடலாம்.
அவங்க டைமிங் இருக்குங்க. இந்த டைமிங்குள்ளே இந்த டைமிங்னா அந்த தேர்தல் டைமிங்கில் போய் போட்டுட்டு வந்துடுறவங்களும் ரொம்ப பேர். அதுக்குன்னு ஹாஃப் டே லீவ் கொடுக்குறாங்க கவர்மெண்ட்டில். ஹாஃப் டே உங்களுக்கு ஓட்டிங் போடணுன்னா அந்த ஹாஃப் டேக்குள்ளே நீங்கள் போய் போட்டு வந்துடலாம்.
இல்லை, மற்ற மாநிலங்களும் ஒரு நாள் முழுமா லீவு தராங்க.
ஒரு நாள் முழுக்க எங்கள் ஆஃபீஸ் டைமிங்குன்றவங்க அழகாக போய் போட்டு அவங்க மாதிரி ஆஃபீஸ் போகிறவங்களும் இருக்காங்க. ஏன்னா அவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்க பிஸ்னஸ்க்கு பார்த்துட்டு கூட வந்து ஓட்டு போடுறாங்க. ரொம்ப பேரை நான் பார்த்துருக்கேன். ஆமாம், ஓட்டு போட்டேனே, ஓ போட்டாச்சு, நாங்கள் அது அலாரமாக போட்டோம். ஓட்டுக்குன்னு காசு யாருமே எங்கேயும் வாங்குறதில்ல. அது ஒரு ரொம்பவே நல்ல விஷயம் இங்கே நடக்கிறது. உனக்கு தேவையா நீ போய் கேட்கலாம். அதே
ஒரு 3 தலைமுறைகளுக்கு மேலே இருக்கும். அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். அந்த அரசியல் அதிகாரத்திற்கு ஏன் இன்னும் தமிழர்கள் முன்னெடுப்பு செய்யலை? அதுக்கு ஏதாவது காரணம் ஏதாவது இருக்கா? முக்கிய
அது இன்னும் அவங்களுக்கு அந்த விழிப்புணர்ச்சி வரணும். ஒன்று, ஃபேமிலியை விட்டு வெளில வரணும். இப்போ நாங்கள் சொன்ன இந்த கசப்பானதெல்லாம் பார்த்ததுனால தான் ஒரு வேளை எங்களுக்கு அதில் வர முடியலையோ என்னன்றதும் எங்களுக்கு தெரியல. அது ஒன்றா கூட இருக்கலாம் எங்களுக்கு. ஏன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் இங்கே இருந்த தமிழர்களுக்கும் இப்போ இருக்கிறவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இது பரவாயில்லையே, ஏன் இன்னும் நம்ம அரசியலுக்கு வரணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லை இப்போ நீங்கள் கேட்ட மாரி அடுத்த ஜென்ரேஷனில் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மக்கள் நாங்கள் சிந்திக்கிறதோட எங்களுக்கு அடுத்த வரவங்க இன்னும் நல்லா சிந்திக்கலாம். சிந்திச்சு நிச்சயமாக இந்த குஜராத்தில் அடுத்த அரசியலில் தமிழர்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அரசு பள்ளிகள்லாம் நாங்கள் வரும்போது பார்க்கும்போது அவங்க சொன்னாங்க 12வது வரைக்கும் இருக்குது, ஆனால் அது வந்து முறையாக செயல்படலை, ஏன்னா அங்கே படிக்கிறவங்களோட ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு இது வந்து கேள நாங்கள் வரும்போது பார்த்தோம். அப்போ இங்கே அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படியும் ஒரு குஜராத் முழுவதுமே ஒரு 5 லட்சம் மேலே தமிழர்கள் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி அரசு பள்ளிகள் எவ்வளோ முக்கியம்னு நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் இது சம்மந்தமான கோரிக்கை என்ன மாதிரியான இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு விடுக்கிறீங்க?
இங்கே இருந்தது தான். இப்போ நாங்களாம் ஆக்சுவலி தமிழ் ஸ்கூலில் தான் படித்தோமே. தமிழ் ஸ்கூல் நல்லா நடந்துகிட்டு தான் இருந்தது. அந்த டைமில் வந்து இங்கே இருந்தவங்கெல்லாம் மில்லு தான் தொழில், மில்லு இருந்ததுன்றதுனால தான் அங்கே தமிழ்நாட்டிலேருந்தே எல்லோரும் இங்கே வந்து குடியேறினவங்க. இப்போ எங்கள் அப்பாலாம் வந்து இங்கேயே தமிழ்நாட்டில் பிறந்தவர் தான். ஆனால் வந்தது இங்கே மில் தொழிலாளியாக தான் இருந்தார். ஸோ அந்த டைமில் வந்து எல்லாருமே வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து என்னது தமிழ் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தாங்க. தமிழ் ஸ்கூல் வந்து குறைந்தபட்சம் ஒரு 7, 8 ஸ்கூல் 1 ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து 7th standard வரைக்கும் இருந்தது. அப்புறம் 8த்துலேருந்து 12th வரைக்கும் நாங்களாம் படிக்க பார்த்து இந்த வித்யாலயம் தமிழ் வித்யாலயன்ற ஸ்கூல் தான் இருந்தது. நாங்கள்லாம் அங்கே தான் படித்தோம் கிருஷ்ணா. ஸோ அங்கே வந்து நான் அங்கே படிக்க பார்த்தெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போத்திய ஜென்ரேஷனில் வந்து ஃபுல்லாக தமிழ் தான் எல்லா சப்ஜெக்ட்டும். ஆனால் இப்போ வந்து இங்கிலீஷ் மீடியமை தான் எல்லோரும் விரும்புகிறாங்க. இங்கிலீஷ் மீடியமில் படித்தா தான் இதாக இருக்கும்னுட்டு. ஸோ தமிழ் ஸ்கூலில் வந்து ஒரு சப்ஜெக்ட் வந்து தமிழ் வச்சுட்டு மற்ற சப்ஜெக்டெல்லாம் இங்கிலீஷ் மீடியமாக மாற்றலாம். அப்படி இல்லாமல் வந்து எல்லாமே தமிழாக இருந்ததுனால இங்கே இப்போ இதில் குழந்தையிலேருந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, இங்கிலீஷ் மீடியமில் சேர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இங்கிலீஷ் மீடியமில் சேர்க்க ஆரம்பித்ததுலேருந்து தமிழ் ஸ்கூலில் வந்து என்ன ஆகுது, பசங்களோட எண்ணிக்கை குறைஞ்சிக்கினே வந்துடுது.
அரசாங்கம் என்ன மாதிரியான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் தங்களை ஊக்குவிக்கிறதுக்கும் தங்க ஃபேமிலிக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு
எல்லா இடத்துலையும் பெண்கள் இல்லைன்றதே இல்லை.
ஆனால் எஜுகேஷன்லேயும் ஃபஸ்ட்டு வரணும். எஜுகேஷனுக்கு அப்புறம் தான் இது. எஜுகேஷனில் வந்துடுதுன்னு வைங்க, பசங்க எப்பயுமே சரி, பசங்க லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு வராங்களே. அந்த குஜராத்தை பொறுத்த வரைக்கும் லேடிஸ் தான் எப்பயும் ஃபஸ்ட்டு வராங்க இந்த ஸ்கூல்லையும். எஜுகேஷனில் அப்படி பார்த்தா எல்லா வேலையிலும் லேடிஸ் இல்லாததே இல்லை, இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. என்ன ஊக்குவிக்கணும் அவங்கள, என்ன மோட்டிவேட் பண்ணணும். மோட்டிவேட் பண்ணால் ரொம்பவே நல்லதுன்னு. இப்போ ரொம்ப ஏழப்பட்ட பசங்களும் ரொம்பவே நல்லா படிக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒரு வே கிடைக்கல, ஒரு ஹேண்ட் கிடைக்கல. அந்த மாதிரி பசங்களை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், அவங்க இன்னமும் நிறைய வருவாங்க.
இங்கே பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம விவாதித்தோம். அதாவது குறிப்பாக காக்கும் கரங்கள் அப்படின்ற அந்த அமைப்பு சார்பாக அங்கே இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனில் இருக்கக்கூடிய தலைவர்கள், செயலாளர்கள், அதே போல் அதில் பயன்பெற்றவர்கள் அனைவருமே இங்கே இருக்கக்கூடிய குஜராத் அரசியல் கள நிலவரங்கள் பற்றியும் தங்களோட விருப்பங்கள், கோரிக்கைகளை பல்வேறு விஷயங்களை அவங்க எடுத்துரைத்தாங்க. இது போன்று மணிநகர் மட்டும் இல்லை, குஜராத்தில் பல்வேறு இடங்களில் தமிழர்கள் பறந்து விரிந்திருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, அவங்களோட விருப்பங்கள் என்ன, பல்வேறு இடங்களை நம்ம பயணித்து அதையும் நம்ம வெளிக்கொண்டு வருவோம். தற்போது இப்போ இருக்கக்கூடிய குஜராத் மாநிலத்திலிருந்து News7 Tamil செய்திகளுக்காக சுகுமார், ஒளிப்பதிவாளர் சுகுமாருடன் வசந்தி.